அம்மான்னு பெயர் வச்ச அதிமுக cv shanmugam யார் தெரியுமா? உங்களுடன் ஸ்டாலின் கேஸில் திமுக பரபரப்பாக வாதம். தமிழ்நாட்டில் அரசு திட்டங்களுக்கு அரசியல் தலைவர்களுடைய பெயர்கள் மற்றும் படங்களை பயன்படுத்துவது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் உத்தரவின் எதிராக திமுக தொடர்ந்த வழக்கில் சுட சுட விசாரணை நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த ஜூலை 15ஆம் தேதி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். நவம்பர் மாதம் வரை நடைபெறும் இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்களுடைய தேவைகளை உடனடியாக தீர்க்கும் வகையில் அனைத்து துறை அதிகாரிகளும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அது மட்டுமின்றி மொத்தம் 10,000 முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் நகர்ப்புறங்களில் 3768 இடங்களிலும் கிராமப்புறங்களில் 6232 இடங்களிலும் சிறப்பு முகாம்கள் செயல்படுகின்றன. பொதுமக்கள் நேரடியாக இந்த முகாம்களுக்கு சென்று விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். மேலும் ஜூலை 15 முதல் விண்ணப்பங்கள் வீடுகளுக்கு நேரடியாக வழங்கப்படும். இதற்காக பல தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் வீடுகளுக்கே சென்று விண்ணப்பங்களும் வழங்குவார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தமிழக திட்டங்களில் தலைவர்களுடைய பெயர்கள், படங்கள் பயன்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டங்களில் முதலமைச்சர் பெயர் இருந்தது. இதனை எதிர்த்து அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் cv shanmugam வழக்கில் தமிழக திட்டங்களில் தலைவர்களுடைய பெயர்கள், படங்கள் பயன்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் தடையும் விதித்தது. இதையடுத்து தமிழக அரசு செய்த மேல்முறையீடு வழக்கில் இன்று உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அவசர விசாரணையும் நடத்தினார். அதில் அதிமுக வழக்கறிஞரிடம் கேள்வி எழுப்பினார். முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் கொண்டு வந்த எத்தனை திட்டங்களுக்கு ஒரே ஒரு நபரின் பெயரை வைத்திருக்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். அதற்கு அதிமுக வழக்கறிஞர் ஒன்று கூட இல்லை என்றும் பதிலளித்தார். இதற்கு திமுக தரப்பு பொய் சொல்கிறார்கள் என ஆட்சேபனை செய்தது. அதிமுக ஆட்சியிலும் மத்திய அரசு திட்டங்களிலும் தலைவர்களுடைய பெயர்களை பயன்படுத்துகின்றன. புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி போன்ற பெயர்களில் திட்டங்கள் இருந்தன. பல உதாரணங்களை காட்ட முடியும் என திமுக குறிப்பிட்டது. அதிமுக தரப்பு அம்மா என்பது யாருடைய தனிப்பட்ட பெயரும் கிடையாது, அது ஒரு பொதுவான பெயர் எனவும் வாதிட்டது. அதற்கு நீதிபதிகள் சிரித்தபடியே பதிலளித்தனர். ஆமாம், நீங்கள் சொல்வது சரிதான், தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் அம்மாவாக இருக்கலாம் என்றனர். திமுக வில்சன் குறுக்கிட முயன்றபோது நீதிபதிகள் அறிவுறுத்தினர். நீங்கள் பேசிக் கொண்டிருந்த போது அதிமுக வழக்கறிஞர்களை குறுக்கிட வேண்டாம் என்று நாங்கள் சொன்னோம். அந்த விஷயத்தை நீங்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றனர். அதற்கு வில்சன் இனி அப்படி செய்ய மாட்டேன் என்றும் தெரிவித்தார். இந்த மனுவை தாக்கல் செய்த cv shanmugam மாநிலங்களவை உறுப்பினர் ஆவார். ஆனால் முந்தைய அதிமுக ஆட்சியில் இவர் மாநிலங்களவை அமைச்சராகவும் இருந்தார். அப்போது 22 அரசு திட்டங்களுக்கு ஒரே நபரின் பெயர் இருந்தது என்று தமிழக அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்ந்து சுட சுட விசாரணையும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.